தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு மோசமாக உள்ளதாகவும் காவல்துறையினரை பார்த்து பயமில்லாத நிலை இருப்பதாகவும் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். சுதந்திர போராட்ட வீரர் வீரன் சுந்தரலிங்கத்தின் 255வது பிறந்த தினத்தை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் அருகே கவர்னகிரியில் அவரது நினைவு மணி மண்டபத்தில் உள்ள உருவச் சிலைக்கு நயினார் நாகேந்திரன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அதன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு மோசமாக உள்ளது என்பதை நான் ஆரம்பம் முதலே தெரிவித்து வருவதாக கூறினார். மக்களுக்கு காவல்துறையினரை பார்த்து பயம் இல்லாத நிலை உள்ளதாக கூறிய நயினார் நாகேந்திரன், முந்தைய ஆட்சிகளில் எந்த ஒரு பிரச்சனை என்றாலும் காவல்துறையினர் உடனடியாக நடவடிக்கை எடுப்பார்கள் என்றும் தெரிவித்தார்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு தான் ஆரம்பத்திலிருந்து நான் சொல்லிட்டு இருக்கிறேன். என்ன விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மக்களுக்கு காவல்துறை பார்த்து பயம் இல்லை. இதே இது முன்னால உள்ள அம்மா கவர்மெண்ட் எல்லாம் இருக்கும்போது பாத்தீங்கன்னா எந்த ஒரு போலீஸும் உடனடி நடவடிக்கை எடுப்பாங்க. ஆனா இப்போ வந்து நடவடிக்கை எடுக்க காவல்துறை தயங்குகிறது.